திண்டு போயிடுச்சாண்ணே?
ம், சாப்பிட்டு போயிடுச்சு.
சாப்பிட்டு போயிடுச்சு. ஒரு 10 நடை போட்டால் தான் ஒரு நடை மீன் மாட்டோம்.
ஒரு நட மாட்டோம்.
ம். என்ன இது கால் சட்டியில் வச்சுருக்கீங்களா?
எறா எறா. ஆ.
ஆ. இறால் எப்படி கோக்குறீங்க காட்டுங்கண்ணா, நண்பர்கள் காட்டுங்க. ஆ. ஓ, தலையும் வாலையும் கிள்ளிடணுமா?
கிள்ளிடணும்.
ஆ.
கிள்ளிட்டு.
கிள்ளிட்டு. ம்.
வால் செல்லுன்னு கோக்கணும்.
ஆ, வால் பக்கத்துலேருந்து கோக்கணும்.
ம்.
ஓகேண்ணா. முள் நல்லா சைஸாக இருக்குண்ணே.
ம்.
ஆ, ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது.
ஆமாம், நார்மலான முள்.
நார்மலான முள்ளாக இருக்கணும். ம். அவ்வளோதான். இது என்ன முழுங்கி குச்சி தானே?
ஆ, முழுங்கி.
ம். இதெல்லாம் பைப்லாம் வச்சு செஞ்சுருக்கீங்க. இந்த பக்கம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது பெருசாக இருக்குது, இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
இது புடி, முழுங்கி புடி.
முழுங்கி புடி. ஆ, இந்த கை பிடிக்கிறதுக்காக நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காக.
ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காக. அது என்ன சின்னதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும்.
கொஞ்சம் புடி பெருசாக இருக்கும்.
புடி இருக்கும். ஆ, அதுக்காக அதை செஞ்சுருக்கீங்க. ம், ஓகே ஓகே. நண்பர்களை பாருங்கள், இந்த மாதிரி தூண்டி செஞ்சு போடுங்க நீங்கள். தூண்டி பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. பார்த்தீங்களா எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தூண்டி ரெடி பண்ணி போடுங்க. இது ரெடி பண்ணணும் தானே?
ஆ, ரெடி பண்ணுங்க.
சரி சரி சரி. அண்ணா, மீன் கொத்துதா?
கொத்துது.
ம்.
ம்.
ஆ, சூப்பர் சூப்பர்ண்ணா. என்ன மீன்?
பப்பை.
பப்பை மீன்.
ஆ, செத்த குட்டின்னு சொல்லுவாங்க, பப்பன்னு சொல்லுவாங்க.
செத்த குட்டின்னு சொல்லுவாங்க, பப்பன்னு சொல்லுவாங்க. ஆ. நல்லா இருக்குமாண்ணே குழம்பு வச்சா நல்லா இருக்கும்ல?
சூப்பராக இருக்கும்.
சரி சரி. உயிர் மீன். உயிர் என்ன என்ன கோத்து போட்டீங்க?
எறா கொத்து போட்டோம், உயிர் எறா.
உயிர் எறா கோத்து போட்டீங்க. ஆ, சரி. இது இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கீங்க, என்ன மீன் இதெல்லாம்?
இது மடவை.
இது மடவை.
ம்.
ம், எல்லாமே தூண்டில் தான் பிடிச்சிங்க?
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. எறா கொத்து தான் போட்டு பிடிச்சிங்க? உயிர் எறா.
உயிர் எறா.
ம்.